Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் பிரபலம் பாவனி அவர்களுடைய முன்னாள் கணவர் பிரதீப் குமார் அவருடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவர் ஒரு பிரபலமான சீரியல் ஆக்டர். அவருடைய மரணம் எப்படி நடந்தது, எதற்காக தற்கொலை செய்து கொண்டார் அப்படிங்கிறத இந்த நிகழ்வுக்குள்ள போய் அவருடைய ஆத்மாவை தொடர்பு கொண்டு கேட்போம். அவருடைய இறப்புக்கு முழுமையான காரணம் என்ன, அவருடைய மனதில் என்ன தோடி இருந்தது, அவருடைய மனதில் இருந்தக்கூடிய வலி என்ன அப்படிங்கிறத இந்த நிகழ்வு மூலம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கையை விதைக்கும் நிகழ்வு. வாங்க நிகழ்வுக்குள்ள போகலாம். இந்த நிகழ்வுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், அமீர் பாவனி அவர்களுக்கு இனிய திருமண நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நம்ம தெரிவிச்சுக்கலாம். பல்லாண்டு காலம், பல ஆயிரம் காலகாண்டம் அன்போடும் பண்போடும் நேசத்தோடும் அவங்க வாழ இறைவனை பிரார்த்திப்போம். வாங்க நிகழ்வுக்குள்ள போகலாம். ஹாய், வணக்கம். சீரியல் ஆக்டர் பிரதீப் குமார், உங்களுடைய ஆன்மா இருக்கா? நடிகை பாவனி அவர்களுடைய முன்னாள் கணவர் பிரதீப் குமார் அவர்களுடைய ஆன்மா இருக்கா? சீரியல் ஆக்டர் பிரதீப் குமார், பிரதீப் குமார், உங்கள் குரல் ஒலிக்குமா? உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்கள் குரல் ஒலிக்கட்டும். நீங்க இருக்கீங்களா? உங்களுடைய ஆன்மா இருக்கா? பிரதீப் குமார் அவர்களுடைய குரலுக்காக காத்துக்கொண்டு உங்களுடைய இறப்பு எப்படி நடந்தது, என்ன காரணத்துக்காக நடந்தது சொல்ல முடியுமா? நீங்க இப்படி ஒரு முடிவெடுக்க என்ன காரணம்? உங்களுடைய இறப்புல இப்படி ஒரு விஷயம் நடக்க என்ன காரணம்? இந்த முடிவிற்கான காரணம் என்ன? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். பிரதீப் குமார்.
நீங்கள் இந்த முடிவு எடுக்கும் பொழுது பாவனி அவர்கள் எங்கே இருந்தாங்க? நீங்கள் இந்த முடிவு எடுக்கும் பொழுது அவங்க எங்கே இருந்தாங்க? உங்களுடைய குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் இந்த முடிவெடுக்கும் போது பாவனி அவர்கள் எங்கே இருந்தாங்க? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. உங்கள் மனதில் இருந்த குறை என்ன? இந்த முடிவெடுக்க காரணம் என்ன? உங்கள் மனதில் என்ன ஒரு வருத்தம் இருந்தது? இவ்வளோ தூரம் ஒரு முடிவெடுப்பதற்கான வருத்தம் என்ன? எதற்காக இந்த முடிவு எடுத்தீங்க? இந்த உலகை விட்டு போகணும் அப்படிங்கிற முடிவு எதற்காக? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். ப்ளீஸ் பிரதீப் குமார் அவர்களுடைய குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. இப்போ நடந்த பாவனி அமீர் திருமணத்திற்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அந்த தம்பதியருக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன? அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? இந்த திருமணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறதா? காத்து கொண்டிருக்கிறோம் உங்கள் குரலுக்காக. இந்த திருமணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறதா பாவனி?
நீங்கள் எடுத்தது தவறான முடிவு அப்படின்னு இப்போ உங்களால் உணர முடியுதா? நாம் தவறான ஒரு முடிவை எடுத்துட்டோம், தவறான ஒரு முடிவை நம்ம நோக்கி போயிட்டோம், இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயம், தவறான விஷயம்னு உங்களால் உணர முடியுதா? நீங்கள் எடுத்தது தவறான முடிவுன்னு உங்களால் உணர முடியுதா? இப்போ அதுக்காக வருத்தப்படுறீங்களா? தவறான முடிவு எடுத்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக இப்போ உங்களால் வருத்தப்பட முடியுதா? உங்கள் குரல் ஒலிக்கட்டும், நீங்கள் வருத்தப்படுறீங்களா? நீங்கள் பாவனி அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா? நீங்கள் பாவனி அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா? நீங்கள் பாவனி அவர்கள்ட்ட கடைசியாக சொன்ன வார்த்தை என்ன? பாவனி அவர்கள்ட்ட கடைசியாக நீங்கள் சொன்ன வார்த்தை என்ன? நீங்கள் பாவனி அவங்கக்கிட்ட கடைசியாக பேசிய வார்த்தை என்ன? உங்களுடைய அன்பு குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் குடும்பத்தை சேர்ந்த நபர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
நீங்கள் தேடி சென்ற அமைதி உங்களுக்கு கிடைத்ததா? எதை நோக்கி நீங்கள் இந்த உலகத்தை விட்டு போனீங்களோ அந்த அமைதி உங்களுக்கு கிடைத்ததா? நீங்கள் தேடி சென்ற அமைதி ஆத்ம உலகத்தில் உங்களுக்கு கிடைத்ததா? நீங்கள் எடுத்த முடிவு சரி அப்படின்னு இப்போ நினைக்கிறீங்களா? நீங்கள் எடுத்த முடிவு கரெக்டான முடிவு, கரெக்டான முடிவு தான் நான் எடுத்தேன், இப்போ நான் மகிழ்ச்சியாக இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன்னு உங்களால் சொல்ல முடியுமா? உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைத்ததா? உங்கள் குரல் மூலமாக சொல்லுங்க, உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைத்ததா? இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? இந்த நொடி உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? இப்போ இந்த நொடி உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்குன்னு உங்களால் சொல்ல முடியுமா? எந்த இடத்துல இருக்கு? உங்கள் குரல் ஒலிக்கட்டும். இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? இப்போ உங்களுடைய ஆத்மா எந்த நிலையில இருக்கு? இப்போ உங்களுடைய ஆத்மா எத்தனாவது இப்போ உங்களுடைய ஆத்மா எத்தனாவது நிலையில இருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா? ப்ளீஸ் டெல் மீ, உங்களுடைய ஆத்மா எத்தனாவது? ப்ளீஸ் டெல் மீ, உங்களுடைய ஆத்மா எத்தனாவது நிலையில இருக்கு? உங்கள் குரலில் சொன்னால் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுடைய ஆத்மா எத்தனாவது நிலையில இருக்கு? உங்கள் குடும்பத்தார் உங்களுக்கு இன்னும் ஏதாவது சாஸ்திரம் சம்பிரதாயங்கள் உங்கள் குடும்பத்தார் உங்களுக்கு இன்னும் ஏதாவது குடும்பத்தார் உங்களுக்கு ஏதாவது சாஸ்திரம் சம்பிரதாயங்கள் செய்ய வேண்டியது பாக்கி இருக்கா? உங்கள் குரல் ஒலிக்கட்டும். உங்கள் குடும்பத்தார் உங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டியது இருக்கா? காத்து கொண்டிருக்கிறோம். உங்கள் குடும்பத்தார் உங்களுக்கு ஏதாவது சாஸ்திரம் சம்பிரதாயங்கள் செய்ய வேண்டியது பாக்கி இருக்கா? உங்கள் குரல் ஒலிக்கட்டும். ஓகே. பாவனி அவர்கள் மீது உங்களுக்கு ஏதாவது கோபம் தாபம் இருக்கா? இல்லை அவங்கள வாழ்த்துறீங்களா? அவங்கக்கிட்ட அவங்க மேலே உங்களுக்கு ஏதாவது கோபங்கள் இருக்கா? இல்லை அவங்கள வாழ்த்துறீங்களா? உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் அவங்களுக்கு கிடைக்குமா? இல்லை நீங்கள் கோபமாக இருக்கீங்களா? உங்கள் குரல் ஒலிக்கட்டும். நீங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறீங்களா? கோபம்? ப்ளீஸ் டெல் மீ, பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறீங்களா, கோபமாக இருக்கீங்களா? உங்கள் குரலில் சொல்லுங்கள். Thank you so much. Thank you, thank you, thank you. நன்றி, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.